Vellore காட்பாடியை சேர்ந்த நாற்பத்தி ஒன்று வயதுடைய நபர் அங்குள்ள கல்லூரி ஒன்றில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இவரது வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகுதி நேர வேலை தொடர்பாக குறுந்தகவல் ஒன்று வந்தது. அதில் சில ஹோட்டல்களின் அறைகளை முன்பதிவு செய்து அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பினால் கமிஷன் தொகை கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்தது. அவரும் இதில் குறிப்பிடப்பட்டிருந்த இணையதளத்துக்கு சென்று அதில் அவர்கள் தெரிவித்த பணிகளை மேற்கொண்டு வந்துள்ளார். அதற்கான சிறிய அளவிலான கமிஷன் தொகையும் அவருக்கு மர்ம நபர்கள் வழங்கியுள்ளனர். பின்னர் அதில் பணத்தை முதலீடு செய்தால் அதிகம் சம்பாதிக்கலாம் என்று அவர்கள் ஆசை வார்த்தை கூறினர். இதை நம்பி அவர் தொடர்ச்சியாக பணத்தை முதலீடு செய்தார். ஆனால் செலுத்திய பணமும் அதன் மூலம் பெற்ற கூடுதல் தொகையையும் அவரால் பெற முடியவில்லை. மர்ம நபர்களை தொடர்பு கொண்டு அவர் கேட்டுள்ளார். கூடுதலாக பணத்தை முதலீடு செய்து பணிகளை முடித்தால் முதலீடு தொகையும் கமிஷன் தொகையும் சேர்த்து கிடைக்கும் என்று தெரிவித்தனர். அவரும் அதை நம்பி ரூபாய் இருபத்தி எட்டு லட்சத்து அறுபதாயிரத்து எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டு வரை பணத்தை செலுத்தினார். ஆனால் மர்ம நபர்கள் அவருக்கு பணத்தை கொடுக்கவில்லை. மேலும் முதலீடு செய்ய வற்புறுத்தியுள்ளனர். இதையடுத்து தான் ஏமாற்றப்பட்டதை அறிந்த அவர் Vellore மாவட்ட சைபர் கிரைம் போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் இன்ஸ்பெக்டர் புனிதா வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்.